வடகிழக்கு பகுதியில் லிவிங் ரூமு, ஹாலு இந்த அமைப்பில் கொடுத்தாங்கன்னா அந்த வீடு எப்போவுமே பணங்காசில் குறைவே இருக்காது. வடகிழக்கு பகுதி, வடக்கு கிழக்கு பகுதின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல நீங்கள் ஒரு தென்னை மரமோ அல்லது பூச்செடிகளோ இல்லை மரங்களோ எது வச்சாலும் சூப்பராக வரும். ஏன்னா அந்த மாதிரி அந்த வீட்டை மறைக்கக்கூடியது மாதிரி உயரமாக வளர்ந்தால் தானே அந்த வீட்டில் பாதிப்பவே கொடுக்குது. இல்லை அந்த வீட்டில் சமையல் அறைக்குள்ளே கட்டிட அமைப்புகளும் தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் விரைய செலவு இருந்துகிட்டே இருக்கும். அதை வெட்டினீங்கன்னா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். பத்தே நாளில் பலன் தெரியும். இந்த துளசி செடி வச்சு வழிபடுறாங்கல்ல, அந்த வீடுகள்லாம் போய் பாருங்களேன், டெய்லியும் வருமானத்துக்கான வழியை தேடிக்கிட்டே இருக்கும். அதே இடத்துல நீங்கள் மல்லிகைப்பூ செடி, வெள்ளை பூங்கிற சொல்கிறோம் இல்லைங்களா, நந்தியாவட்டை, அந்த செடிகளை வச்சிங்கன்னா தொடர்ந்து மருத்துவ செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம். ம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருடைய ஒரு நியாயமான ஆசை அப்படின்னா நம்மளோட வீடு வந்து எப்பவுமே மங்களகரமானதாக லக்ஷ்மிகரமானதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம நல்லா உழைக்கணும். உழைக்கிறதுக்கான வாய்ப்பை அந்த வீடு தான் தருது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அதே மாதிரி நாம் சம்பாதிக்கிற பணமானது விரைய செலவுகள்லாம் இல்லாமல் ஒரு சேமிப்பாக அது தங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். தங்கங்கள் நிறைய வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். அப்போ அந்த வீடானது லட்சுமிகரமான ஒரு வீடாக இருக்கணும், பணத்தை சேமித்து தரும் ஒரு வீடாக இருக்கணும். அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கணும், இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தான் இன்னைய நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்க போறோம். சத்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள் நம்மளோட நிகழ்ச்சியில் இணையறாங்க. வாங்க பல தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
லட்சுமி கடாட்சியம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல குறிப்பா பணம் உள்ள வர்றது, அது சேமிப்பா தங்குறது, இதுதான் நம்ம லட்சுமி கடாட்சம்னு சொல்றோம்.
ம் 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 ம்
ஓரளவுக்காவது மாதத்துல ஒரு தொகையை நம்மளால எடுத்து வைக்க முடியும், சேமிக்க முடியும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ஏதோ சேஃபான நிலையில இருக்கு அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனா வரவை விட சில நேரங்கள்ல செலவு அதிகமா இருக்கும்.
ம்
விரைய செலவா இருந்தாலும் அது செலவு தானே. ஆனா செலவு அதிகமாகியே போயிட்டு இருக்கும்.
ம்
நம்ம நிறைய வீடுகள்ல கேட்குறோம், எப்படி வந்தது பணம்னு தெரியல, எப்படி போச்சுன்னு தெரியலங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேட்குறோம்.
ம் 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 ம்
இந்த பணம் வந்து தங்காம போயிட்டே இருக்கு, அது விரைய செலவோ ஏதோ ஒண்ணு, ஆனா செலவு ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
ம் இப்போது கேட்ட கேள்வி சிறப்பான கேள்வி தான். இப்போது பணம் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது வடகிழக்குன்னு பார்த்துட்டோம்.
ஆமா
பணம் தங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தென்மேற்கும் பார்த்துட்டோம்.
ஆமா.
அப்போ ஒரு வீட்டில் வந்து செலவுக்கான இடம்னு பார்க்கணும்ல, அது வந்து அக்னி பகுதி.
ஆ ம்
ஒரு வீட்டுடைய சமையலறை vasthu தவறாக இருக்குது, vasthu கட்டமைப்பும் அந்த வீட்டில் தவறாக இருந்துச்சு, இல்லை அந்த வீட்டில் சமையல் அறைக்குள்ளே கட்டிட அமைப்புகளும் தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் விரைய செலவு இருந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
ம் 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 இருக்கும். ம் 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 ம்
எவ்வளோ பணம் கொண்டு போய் வச்சிங்கனாலும் தங்காது.
ம்
ஒரு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, லட்சக்கணக்கில் கொண்டு வந்து பணம் வைப்பேன், எங்கே போச்சுனே தெரியலைம்பாங்க.
தெரியாது. ஆமா.
இப்போ அதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் சொல்லுவோம், தீயா போயிருச்சும்பான், காத்தா போயிருச்சும்பாங்க.
கரெக்ட்.
இதெல்லாம் அந்த ப அந்த பழமையான சொல்லாடல்கள் தானே, இதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்.
நம்ம பயன்படுத்துகிற ஆமா.
இதில் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்னி பகுதி தான்.
ஓ சரி சரி.
கொடுக்கறதும் அக்னி பகுதி தான், அதிக அளவு விரயத்தை கொடுக்கறதும் அக்னி பகுதி தான், சொத்துக்களை கொடுக்கறதும் அக்னி பகுதி தான், ஆட்சி அதிகாரம் பேச்சு இதையும் கொடுக்கறது அக்னி பகுதி தான்.
ம். அக்னி பகுதி தான். ஆ. ம் ம். ஓ சரி.
அப்போது ஒரு வீட்டில் எப்போ விரைவு செலவு வருதோ அக்னி சமையல் கட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கனாலே நூறு சதவீதம் நீங்கள் அதற்கான தீர்வை வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
பார்த்துக்கணும். ம். கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம மனை மனை அடிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு இடத்த வாங்கிட்டோம், ஒரு ஓரளவுக்கு நம்மளோட கை காசை போட்டு ஒரு வீடையும் எழுப்பிட்டோம், ஒரு ரெண்டு மாடி வீடுன்னு வச்சுப்போமே, அப்படி எழுப்பிட்டோம்.
ம் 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 ம்
ஆனால் வந்து இப்போ மனை அடிகளில் இருக்கிற குறைகளை நம்மளால நிவர்த்தி செய்ய முடியாது. இன்னைக்கு நிறைய வீடுகள் வந்து வில்லாவா அவங்களே கட்டி கொடுத்துட்றாங்க.
ம் ம்
நம்ம அது மாதிரியான வீடுகள் தான் இப்போ நிறைய வாங்குறாங்க, நிறைய பேர் கட்டி கொடுக்குற வீடுகளை நம்ம வாங்குறாங்க.
ம் ம்
அதில் அவங்க எத்தனை அடிகள் இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு நம்ம பத்திரத்தில் குறிப்பிட்டாலுமே கூட அத்தனை இருக்காங்கிறத நம்ம நேரடியாக போய் பார்க்காததுனால நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்
இப்போ மனை அடிகளில் இத்தனை இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி கட்டமைக்கப்பட்ட கட்டிட அமைப்புகளில் இதெல்லாம் தவறுகள் இருந்தது, இதையெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் தாண்டி எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக வாஸ்து குறைகள்லாம் இருக்குது அப்படின்னா இதை இதை செய்யுங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு வழி கிடைக்காதான்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க.
ம் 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 ம்
இதை இடிங்க, இதை மாற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது வேணால் சுலபமாக இருக்கலாம், அதை செய்கைகளை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான சவால்னு கூட சொல்லலாம்.
ம் கண்டிப்பாக.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது வாஸ்து குறைகள் இருக்குது அப்படின்னா இதை செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்.
ம் ம் ம்
இப்போது வந்து வருமானம் குறைவாக வருது, அதற்கான நிவர்த்தி அப்படிங்கிறத கூட வீட்டில் இருக்கிற பெண்கள் கொஞ்சம் தள்ளி போடுவாங்க.
ம் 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 ம்
பரவாயில்ல, வர வரைக்கும் வரட்டும், போ செய்யலாம் பொறுமையாக அப்படின்னு. நான் வீட்டில் இருக்கிற கணவருக்கோ பிள்ளைகளுக்கோ அப்படின்னும் பொழுது உடனடியாக அதை நம்ம நிவர்த்தி பண்ணணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க.
ம் ம்
அப்படி ஏதாவது ஒன்று செஞ்சு வீட்டில் இருக்கிற குறைகளை சரி சரி செய்ய முடியுமா?
நிச்சயமாக. இப்போ எல்லா கேள்வியுமே ஒரே கேள்வியாக கேட்டீங்க நீங்கள்.
<laughs> சரி.
இப்போது பொதுவாகவே இந்த மனையடி அப்படிங்கிறதுல குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
இந்த மனையடி குழி கணக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குழப்பம் இருந்துகிட்ருக்கு.
ம். ம்.
இதில் இன்றைய வாஸ்து நிபுணர்கள் இந்த புதுசாக இப்போ ஒரு ஐந்தாண்டுகளுக்குள்ளே இந்த பத்தாண்டுகளுக்குள்ளெல்லாம் வாஸ்து படிச்சுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் இந்த மனையடியில் வந்து புரிதல் இருக்கிறதில்ல.
கரெக்ட்.
இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பழமையை எதையுமே ஆய்வு செய்யறதில்ல. பணம் அப்படிங்கிறது ஒரே விஷயத்தை நோக்கி தான் இவங்களோட பயணம் இருக்கே ஒழிய இந்த ஆய்வு அப்படிங்கிறதுல பெருசாக இருக்கிறதில்ல.
ம். இல்லை,
அப்போது இந்த மனையடிங்கிறது ஒன்று இருக்கா அப்படின்னா இருக்குது.
இருக்கு.
ஆனால் இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறது பார்க்கணுமா, இல்லை குழி பொருத்தம் இருக்குதா அப்படிங்கிறதுனா கிடையாது.
ஓ சரி.
ஏன்னா இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறது கோயில்களுக்காக பார்க்கப்பட்டது. ஆனால் மனையடி அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நான் ஆணித்தரமாக பதிவிடுறேன்.
ம் ம்.
ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ நம்ம ஒரு டெய்லர்கிட்ட போகிறோம், டெய்லர்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு சட்டை தைப்பான்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ஆமாம். ம். ஆமாம், அளவுக்கு எடுத்து தான் தைக்க முடியும்.
அளவெடுத்து தானே தைப்பான். அப்போது ஆணுக்கான சட்டை அமைப்பு என்னன்னு இருக்கு.
ஆ.
வீடு வந்து ஒரு ஆண் மனையாக இருந்துச்சுன்னா அதில் எப்படி வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஒரு அளவு இருக்குது.
ஓ. ஓ.
இதே பெண் மனை, பெண்ணுக்கு வந்து ஆண் மாதிரியே சட்டை போட முடியாது.
ம். ஆமாம்.
அப்போது அவர்களுக்கான வீட்டோட அமைப்பு வேறு மாதிரி கொடுக்கணும் பெண் மனையாக இருந்தால்.
ஓஹோ. ம்.
அதே பெண் குழந்தைகளாகவே ஒரு வீட்டில் இருந்து அது பெண் மனையாக இருந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க பெண்ணிற்கு தகுந்தால் போல் கொடுத்தாதான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து மிக பிரம்மாண்ட அளவில் வெற்றி அடைவாங்க.
சரி.
ஏன்னா வீடுங்கிறது ஒவ்வொன்றும் பரிமாண வளர்ச்சி தானே. நம்ம அது வாஸ்தே வந்து பழங்கால வாஸ்து முறை ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு வர்றோம். இன்றைய காலகட்டத்தில் வாஸ்துங்கிறதே பொய் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லக்கூடிய நிலைமையில இன்றைக்கி வாஸ்து இருக்குது.
ஆமாம்.
இதற்கு காரணம் என்னென்னா இந்த அடிப்படை அப்படிங்கிறது தெரியாது தான்.
சரி.
அப்போது இந்த அளவுகள் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிக்கணும்.
ம். ம்.
இது உள்ளளவா வெளியளவான்னு நிறைய பேர்த்துக்கு குழப்பம் இருக்குது.
ம்.
நம்ம சட்டை வந்து தைக்க போகிறோம்னா உள் பாக்கெட் வைப்போம்.
ம். ஆமாம்.
உள் பாக்கெட் வந்து நீங்கள் நாலுக்கு மூணு வைக்கணுமா இல்லை அஞ்சுக்கு மூணு வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வெளி தோற்றத்திற்கு அந்த உடம்புக்கு எப்படி சட்டை தைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
சரி. ம். இருக்கும். ம்.
அதுபோல் ஒரு இடத்துக்கு எப்படி வீடுகள் அமைக்கணும், என்ன அளவுகளில் கொடுக்கணும், எந்த அளவுகளை கொடுத்தா அது மிக பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு முழுசாக தெரிஞ்சு வீடு கட்டினோம்னா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும்.
ம். ஆண்மனை பெண்மனை அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஆமாம், ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு பதிவில் நான் பதிவிட்டிருக்கேன். ஆண்மனை அப்படின்னா கிழக்கும் மேற்குமாக நீளமாக இருந்துச்சுன்னா அது ஆண்மனை.
ஆ. ஆண்மனை,
வடக்கும் தெற்கும் நீளமாக இருந்துச்சுன்னா அது பெண்மனை.
பெண்மனை. ம்.
இது வடக்கும் தெற்குமாக இல்லாத கிழக்கும் மேற்குமாக இல்லாத குறுக்காக இருந்துச்சுன்னா அது அழிமனை அப்படிம்போம்.
ம். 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 சரி சரி.
அப்போது இந்த ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல் வாஸ்துப்படி வீட்டை அமைச்சா மட்டும்தான் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும்.
ம். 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 ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது வாஸ்து நண்பர்கள்லாம் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நான் தான் மூளைக்குத்தை கண்டுபிடிச்சேங்கிறார் அப்படிங்கிறார். ஐம்பது வயசு பாட்டிகிட்ட போய் கேட்டாலும் மூளைக்குத்து ரோடு குத்துனா இதாண்டா அப்படின்னு சொல்லும்.
சொல்லலாம். ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க அவங்க அதை பெருசாக மாறுதட்டிக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, காம்பஸேவே நான் தான் கண்டுபிடிச்சேங்கிறார். காம்பஸை கண்டுபிடிச்சது கூகுளுக்கே தெரியல.
<laughs>
நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள்.
சரி.
அந்த மாதிரி இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க இதை பணத்தை நோக்கி நகர்த்தப்படுறதுனால அந்த வாஸ்துங்கிறது இன்றைய இருக்கிற பெரும்பாலானவர்களுக்கு தவறாக தெரியுது.
ம். ம்.
பட் வாஸ்து அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை.
கண்டிப்பா. ம். ம்.
பார்க்கக்கூடியவர்களை பொறுத்து, அனுபவசாலிகளை பொறுத்து பலன் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
அப்புறம் இந்த மனையிலேயே இந்த குபேர மனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓ.
குபேர மனை எப்படி கொடுக்கணும்னா, வடக்கு நடுப்பகுதியிலிருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி கிழக்கு பக்கமாக தள்ளி ஒரு வாசல், அதே நேர்கோட்டில் தெற்கு பகுதியில் ஒரு வாசல் அமைப்பு கொடுத்து, அக்னி பகுதியில் சமையலறை, தென்மேற்கு பகுதியில் படுக்கையறை, வடமேற்கு பகுதியில் குழந்தைகளுக்கான அறை, வடகிழக்கு பகுதியில் லிவிங் ரூமு, ஹாலு.
ம். ஒரு வாசம். ம். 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 ம்.
இந்த அமைப்பில் கொடுத்தாங்கன்னா அந்த வீடு எப்போவுமே பணங்காசில் குறைவே இருக்காது. அப்புறம் இன்றைக்கி இந்த ஐடி ரெய்டு வர்ற வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி அமைப்பு, நாங்கள் நிறைய அந்த மாதிரி வீடுகள் பார்த்துருக்கோம். அப்போ அந்த மாதிரி வீடுகள் எல்லாம் வடக்கு நடுப்பகுதி தான் படிக்கட்டே இருக்கும். வடமேற்கு மூலையில் படிக்கட்டு கொடுத்தாலே அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது தடைப்படுது.
ம்.
பொருளாதார ரீதியாக அவங்க பின்னோக்கி செல்கிறாங்க வடமேற்கு பகுதியில்.
ம். வடமேற்குல
அப்போது வடக்கு நடுப்பகுதியில் படிக்கட்டுகள் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே பணங்களை நிறையா கொடுக்குது.
கொடுக்குது. ஓ.
அப்போ நடுப்பகுதியில் எப்படி அமைப்பு கொடுக்கணும்னு தெரியணும். அப்போ நடுப்பகுதியில் கொடுக்கணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, ஈசானியத்தில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், என்ட்ரன்ஸ்லேருந்து படிக்கட்டை கொடுத்துருவாங்க.
புரியுது.
அது ஆணுக்கு பாதிப்பு கொடுத்துரும்.
தவறு. ஆ, சரி சரி.
அப்போ இதில் வந்து ஒவ்வொரு அந்த புது வீடுகள் கட்டும் பொழுது ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்களை பார்த்து பார்த்து தான் செய்யணும்.
நுணுக்கமான விஷயம். ம். ம். ம்.
அப்படி செஞ்சால் மட்டும்தான் இதில் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் யூடியூப்பில் சொல்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இந்த மனையடி குழி பொருத்தம் அப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கி புதுசு புதுசாக சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு பண்ணாதீங்க.
ம்.
ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாலே ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுத்து முறையாக ஸ்டார்டிங்லேருந்து செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அருமை, அருமையான தகவல். அதாவது ஒரு வீடு வந்து லட்சுமிகரமானதாக, பணத்தை நமக்கு சேமித்து தரக்கூடியதாக, பணம் வரவை கொண்டு வரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம பணத்தை போட்டு தான் ஒரு மனையை வாங்குறோம், ஒரு வீடையும் கட்ட போகிறோம் அப்படின்னும் பொழுது எது அதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்தோமோ அதை விட ஒரு மேற்கொண்டு ஒரு பத்தடி மு முயற்சி எடுத்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணராக முதல்லே கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு வீடை வாங்கணும், அப்படி வீடை கட்டணும் அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை கொடுத்துருக்கீங்க.
ம் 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 கண்டிப்பாக. ம் ம்
இப்போ எல்லாருமே நிறைய செடிகள்லாம் வைக்கிறாங்க.
ம்
வடகிழக்கு பகுதிகளில் செடிகள்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வடகிழக்கு பகுதிகளில் நம்ம வைக்கிற செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பூத்து குலுங்குறதா இருக்குது, அதை வெட்ட கூட மனசு வர மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணலாம் சார்?
எப்போவுமே தவறான இடங்கள் வடகிழக்கு பகுதி, வடக்கு கிழக்கு பகுதின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல நீங்கள் ஒரு தென்னை மரமோ அல்லது பூச்செடிகளோ இல்லை மரங்களோ எது வச்சாலும் சூப்பராக வரும்.
ம். ஓ.
ஏன்னா அந்த மாதிரி அந்த வீட்டை மறைக்கக்கூடியது மாதிரி உயரமாக வளர்ந்தால் தானே அந்த வீட்டில் பாதிப்பவே கொடுக்குது.
ம். ம்.
அதுக்காகவே நீங்கள் எங்கே போய் ஆய்வு செஞ்சாலும் இது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கும்.
ம்.
அதே போல் தான் ஒரு வீட்டிற்கு வட மேற்கில் கிணறோ இல்லை ஆழ்துளை கிணறோ வரக்கூடாதும்போம். அது தோட்டமாகட்டும் வீடாகட்டும், வடமேற்கில் இருந்துச்சுன்னா தண்ணி தீரவே தீராது.
ஓ.
ஏன்னா அங்கே அது இருந்தால் தானே இவன் பாதிக்கப்படுறான், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா?
ம்.
அதனால் தவறான இடங்களில் வைக்கக்கூடிய மரங்களும் சரி, தவறான இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் கிணறுகள் தான் வற்றாத தண்ணீராகவும் நல்லா செழித்து வளரக்கூடியதாக இருக்குது.
ஓ சரி.
அதனால் அதுக்காக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, வெட்டுறதுக்கே மனசு வரலன்னே நிறையா பேர் வெட்டாது இருக்காங்க.
வரல. கரெக்டு.
அதுலேயே நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. அது எதனால பாதிப்புங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
ம்.
அந்த செடி மரங்கள்னால என்ன நமக்கு பாதிப்பு வரும், அது இதை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டே தவறான ஒரு இடத்துல வச்சுட்டு தவறான ஒரு புரிதல்களோடு இருக்காங்க.
ம். கண்டிப்பாக.
அப்போது ஒரு ஈசானிய பகுதியில் உயரமான மரம் இருக்குது, அது நிறைய பூத்து குலுங்கக்கூடிய பூச்செடிகளாக இருக்கட்டும், இல்லை பழங்கள் கொடுக்கக்கூடிய மரங்களாக இருக்கட்டும், இல்லை தென்னை மரமாக இருந்தாலும் கூட வடகிழக்கு த திசையில் இருந்தால் கண்டிப்பாக அதை வெட்டி தான் ஆகணும்.
எடுத்தது.
அதை வெட்டினீங்கன்னா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். பத்தே நாளில் பலன் தெரியும். நீங்கள் அதுக்காக நான் மரத்துக்கு எதிரானவன், செடி கொடிகள் வைக்கிறதுக்கு எதிரானவன் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நான் வருடம் வருடம் குறைஞ்சது என் கையால் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இதையும் நான் பதிவிட்டுக்கிறேன்.
வடகிழக்குல வந்து செடிகள் வைக்கக்கூடாது.
ம் ம்
ஆனா வச்சுட்டோம் அப்படின்னா அது இன்னும் மற்ற இடங்கள்ல வைக்கிறதை விட இந்த இடத்துல வைக்கும்போது இன்னும் செழித்து வளரும் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் அப்படின்னா அது செழித்து வளர்ந்தாதான் நாம அதை போய் வெட்ட மாட்டோம். அப்ப அதுவே ஒரு பெரிய பாதிப்பா நமக்கு ஆயிடுது அப்படின்னு.
ம்
அப்ப எந்த பகுதிகளில், ஏன்னா செடிகள் காலையில எழுந்திரிச்சு வரும்போது பச்சை பசேல்னு இருந்தா பாக்குறதுக்கு மனசுக்கு ஒரு நல்ல ஒரு நாளா அந்த நாள் இருக்க மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அப்ப எந்த பகுதிகளெல்லாம் செடிகள் வைக்கலாம் சார்? என்ன மாதிரி செடிகள்லாம் கூட வைக்கலாம்?
ஆ ஆ வீட்டுடைய தெற்கு பகுதி மேற்கு பகுதியில் நீங்கள் செடிகள் மரங்கள் வச்சுக்கலாம். கிழக்கு வடக்கு பகுதியில் உயரம் குறைவானது, காம்பவுண்ட் சுவர் உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி செடி அல்லது ரோஜா பூச்செடிகள், சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய பூக்கள் இருக்கக்கூடிய செடிகள் வச்சிங்கன்னா பொதுவாகவே சிறப்பாக இருக்கும்.
ம்.
சிவப்பு அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்க்கக்கூடியது.
ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை பூக்களை தவிர்த்து சிகப்பு பூக்கள் இருக்கக்கூடிய செடிகளை வடக்கு கிழக்கு பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்களில் வைங்க.
ம். ம்.
அதே இடத்துல நீங்கள் மல்லிகை பூச்செடி, வெள்ளை பூங்கிற சொல்கிறோம் இல்லைங்களா, நந்தியாவட்டை, அந்த செடிகளை வச்சிங்கன்னா தொடர்ந்து மருத்துவ செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
இது நிறைய பேர்த்தினால ஏற் ஏற்றுக்கிறதே முடியறதில்ல.
ம்.
ஆனால் இதை நீங்கள் போகிற இடங்களில் பாருங்கள், இது நூறு சதவீதமான உண்மை. பொதுவாகவே நீங்கள் ஒரு கிழக்கு பகுதியில் நந்தியாவட்டை பூ அல்லது வடக்கு பகுதியில் நந்தியாவட்டை பூச்செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஆமா. ம். ஓ.
கண்ணுக்கு சித்தா ஆயுர்வேதில் மருந்தே வந்து இந்த நந்தியாவட்டை பூ தான் அப்படின்னு சொல்லி சித்த வைத்தியர்கள் கூறுறாங்க. அப்போ இயற்கையாகவே கண்கள் பாதிக்கப்படுற வீடுகளில் அல்லது இந்த சினிமா துறை,
ம். ம். ம்.
மீடியா துறையில் இருக்கிறவங்க வீடுகளெல்லாம் இந்த நந்தியாவட்டையோ இல்லை மல்லிகைப்பூ செடியோ எக்காரணம் கொண்டு ஏதாவது ஒரு செடியினால இயற்கையாகவே வந்துடும்.
வந்துரும். ம்.
இது இயற்கை. எந்த ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு நோய் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி இருக்குதோ அந்த இடத்துல அந்த நோய்க்கான தீர்வை இயற்கையே கொடுக்குது. அது நம்மளால் உணர முடியறதில்ல.
ம் ம் ம்
அதனால தான் அதை அந்த கலையாக அதை வந்து பிடுங்கி போட்டுறோம். பட் ஒவ்வொரு செடிகளுமே ஒவ்வொரு விதமான செய்திகளை நமக்கு சொல்லும்.
சொல் ம்
அதனால் நீங்கள் நந்தியாவட்டை பூச்செடி கிழக்கு பகுதி வச்சிங்கன்னா கண் பாதிப்பு ஏற்படும்.
சரி.
வடக்கு பகுதி வச்சாலும் சரி, அது மட்டும் கவனித்து பாருங்கள்.
சரி,
அதே மாதிரி மல்லிகைப்பூ அதே தான்.
ம் ம்
மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா தலைவலிக்கு மருந்தும் மல்லிகைப்பூ தான்.
ம்
அதே மனிதனுக்கு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மருத்துவ செலவை கொடுக்கறது மல்லிகைப்பூ தான். இதை நீங்கள் ஆழ்ந்த ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நூறு சதவீதம் இதுதான் வாஸ்துன்னு உணர்வு.
ம் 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 கண்டிப்பாக சார். இப்போ நம்ம செடிகள் பற்றி பேசிட்டதுனால எந்த ஒரு எல்லாரும் துளசி இல்லாத வீடே இருக்க முடியாது.
ம் ம்
எல்லாரும் துளசி வைங்க துளசி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
சில பேர் முன்பக்கம் வைங்க, சில பேர் பின்பக்கம் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த துளசி செடியை பற்றின ஒரு புரிதல் கொடுத்தீங்கனாலும் பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போது துளசி செடி மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறாங்க. இந்த துளசி செடி வச்சு வழிபடுறாங்கல்ல, அந்த வீடுகள்லாம் போய் பாருங்களேன், டெய்லியும் வருமானத்துக்கான வழியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. துளசி பெருமாளுக்கானது. பெருமாள் பணத்தை கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடியவர். ஆனால் அந்த துளசி வச்சுருக்கிற வீடெல்லாம் பார்த்தா பணத்துக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
இயற்கை அப்படி தான் கொடுக்கும்.
ஓ,
நம்ம வந்து ஒரு கோணத்தில் அதை நினைக்கிறோம், அதை பார்க்குறோம். பட் இயற்கை நமக்கு அது ஒரு கோணத்தில் நமக்கு அது செயல்பட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
நீங்கள் எந்த வீடாக இருந்தாலும் சரி, துளசி செடி வச்சு வழிபடுற வீட்டுக்கு போய் பாருங்கள். நான் சொன்னது உண்மையாக பொய்யான்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ துளசி செடி வைக்கக்கூடாது.
அதே போல் இல்லை, தாராளமாக வைங்க.
ம்
துளசி செடி எங்கே இருக்கணுங்கிறதே தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. ஆ,
நீங்கள் பழைய காலத்து வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பிராமின்ஸ் வீடுகள் எல்லா வீட்லேயுமே துளசி செடி வச்சுருப்பாங்க. எங்கே வச்சுருக்காங்கன்னா கொல்லை பக்கம் தான் வச்சுருப்பாங்க.
பின்னாடி வச்சிருப்பேன். ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்கு தலைவாசலில் நேர் ஆப்போசிட்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம் ம் கரெக்டு.
ஒன்று கிழக்கு வச்சுருக்காங்க, இல்லாட்டி வடக்கு வச்சுருக்காங்க.
வடக்கில் வச்சுருவாங்க.
இவங்களா செட் பண்ணிக்கிட்டாங்க வீட்டுக்கு தலைவாசலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லி. அந்த மாதிரி வைக்கவே கூடாது.
ம்
கொல்லப்புறத்தில் தாராளமாக வச்சுக்கோங்க.
ம்
எப்போவுமே நமக்கு வரக்கூடிய பணங்களை எங்கே கொண்டு போய் வச்சிங்கன்னா தெற்கு பகுதியில், தென்மேற்கு பகுதியில் தான் வைக்கிறோம். அப்புறம் அந்த கொல்லப்புறங்கிறது நம்ம பெரும்பாலும் வடக்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு தான் கொடுத்துருப்போம்.
ஆமாம்.
மேற்கு பார்த்த வீடாக இருந்துட்டு இல்லை கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் மேற்கு பகுதியில் தான் கொடுத்துருப்போம். அப்போ தென்மேற்கு இயற்கையாகவே பணம் வைக்கக்கூடியது, மகாலட்சுமி தங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது, மகாலட்சுமி வசியம் செய்ய வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து அந்த தென்மேற்கு பகுதி. அப்போ இதை கொண்டு வந்து நீங்கள் வடகிழக்கில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா காலங்கள் தான் போகும் ஒழிய மகாலட்சுமி வராது.
சார், உண்மையிலேயே இன்னைக்கு நீங்கள் கொடுத்த தகவல்கள் வந்து நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
ம்.
ஒரு வீடு எப்படி லட்சுமிகரமானதாக இருக்கணும், பொருளாதாரத்தை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற தகவல்லாம் கொடுத்தீங்க.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மளுடைய கை காசை போட்டு தான் ஒரு மனையை வாங்குகிறோம், ஒரு வீடை கட்ட போகிறோம். அப்படி இருக்கும்பொழுது முதல்லயே இதுக்கெடுத்த முயற்சியை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான முயற்சி எடுத்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு அந்த மனையை பற்றின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வீடை அமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அமைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லை, மன நிம்மதியும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
மிக்க நன்றி.
நன்றி.